சார், கேரளாக்காரன் குப்பையை கொட்டினது தப்பா, இல்லை கேரளாக்காரனை நம்ம ஊரில் குப்பையை கொட்ட விட்டது தப்பா? அவன் மேலே ஏதாவது தப்பு இருக்குது, அவன் வீட்டை அவன் சுத்தமாக வச்சுக்கணும்னு அவன் ட்ரை பண்ணுறான். அதே அக்கறை நமக்கு இருக்கணும்ல. இப்போது இந்த பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், பாண்டிச்சேரியிலேருந்து பத்திரமா பதுக்கி சில பாட்டில் எடுத்துகிட்டு வர்றாங்கன்னு வைங்களேன், அதை அவன் கண்ணுலேயே ஸ்கேன் பண்ணிடுவாங்க. அதாவது உள்ள எத்தனை பாட்டில் இருக்குது, எவ்வளவு இருக்குது, எப்படி மோப்பம் பிடிப்பாங்கன்னே தெரியாது. நம்ம ஆளு அவ்வளோ திறமையான ஆளுங்க சார். பாட்டில் எடுத்து பக்கத்தில் அவன் எடுத்து வச்சுக்கிட்டு இல்லாட்டி எதையாச்சும் பண்ணி கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிக்காமல்லாம் கிடையாது. இத்தனோண்டு பாட்டில் டூ வீலருக்குள்ளே காருக்குள்ளே பதுக்கி ஓரமாக ஒரு இடத்துல வச்சு எடுத்துகிட்டு வர்றப்ப பிடிக்க தெரிகிற நமக்கு அவ்வளோ பெரிய லாரி, அவ்வளோ பெரிய லாரி ஒரு 100 மீட்டருக்கு அங்கிட்டு வர்றப்பயே மூக்கில் நெடி ஏறி மூளைக்கு மெசேஜ் போயிடும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு வர்றாங்கப்பா, உள்ளே பூரா இந்த அழுகிற பொருள் கழிவு கண்டது கிடக்கு. அந்த அளவுக்கு வாசனை வெளியில் வராமல் கண்டெய்னரை பூட்டி சென்ட் அடித்து தைலம் தடவி அத்தரை போட்டோ எடுத்துகிட்டு வருவாங்க. ஒரு சின்ன டூ வீலர் கிராஸ் பண்ணால் என்ன ஏதுன்னு செக் போஸ்ட்டில் கேட்குறாங்கல்ல, நிப்பாட்டுறாங்க. அவ்வளோ பெரிய ஒரு கண்டெய்னர், அந்த கண்டெய்னரில் உள்ள என்ன இருக்குது தெரியாமல் அப்படியே உள்ளே விட்டுருவேன். அந்த அளவு அந்த லட்சணத்தில் இருக்கிற நம்ம இதையே உங்களால் ஒரு பேச்சு சொல்கிறேன், இல்லைப்பா கண்டுபிடிக்கல, இதை ஏன் உங்களால் கண்டுபிடிக்க முடியலன்னா சின்ன சின்ன விஷயத்தில் எப்படி கண்டுபிடிப்பிய? இல்லை எப்படி கண்டுபிடிப்பிய? நல்லா அவ்வளோ பெருசு ஆடி அசைஞ்சு வருது, அதெல்லாம் தெரியாமலாம் இருக்காது. அத்தனை பேருக்கும் நல்லாவே தெரியும். தெரிஞ்சு அவங்க விட்டுக்கிட்டு இருக்காங்க, கண்டும் காணாமல் இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்களோ, இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ஏன் கண்டும் காணாமல் இருக்காங்கன்னா ஒரு சேவை மனப்பான்மையெல்லாம் இல்லை. கேரளாவாவது நல்லா அதில் போட்டு நம்ம ஊர் தான் ஆல்ரெடி குப்பை அப்படிலாம் கிடையாது. வேணுன்றதை அவங்க கவனிச்சிருப்பாங்க, அதனால இவங்க இதை கவனிக்காமல் இருக்கிற மாதிரி இவங்க இருந்திருப்பாங்க, அவ்வளவுதான். மற்றபடி அந்த அளவுக்கு இது ஸ்மகிள் பண்ணுற விஷயமா என்ன? ஸ்மக்லிங் கிடையாது. கொண்டாந்து கொட்டுற ஸ்மக்லிங் பண்ணுறதை கூட கண்டுபிடிக்க முடியலன்னா பரவாயில்ல, புதுசு புதுசாக ஏதாச்சும் ஒரு மெத்தடு எங்கெங்கேயாவது அங்கங்கே ஒளிச்சு கிழிச்சு ஏன் வயிற்றை கிழிச்சு கூட உள்ளே தச்சு வச்சுருப்பாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு லாரியில் எடுத்துகிட்டு வர்ற ஒரு விஷயத்த நமக்கு கண்ணுக்கு தெரியலை, கண்டுபிடிக்க முடியும். பொதுமக்கள் போராட வேண்டியதாக இருக்குது சார். அதாவது எங்களை மாதிரி ஆட்கள் ஒன்றுமே இல்லை, ட்ரைனிங் கிடையாது, டெவலப்மெண்ட் கிடையாது, நாங்கள் யூனிஃபார்ம் போட கிடையாது. எங்களுக்கு தெரிகிற விஷயம் உங்களுக்கு தெரியாமல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஆனால் இதெல்லாம் பேசாமல் உட்காந்து வேடிக்கை இவ்வளோ பேசுகிறோம், இப்பயும் வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க சார். ஒரு வார்த்தை, அந்த கண்டெய்னர் உள்ளுக்குள்ளே எப்படி வந்துச்சு? இல்லை எங்களுக்கு தெரியாமல் வந்துச்சுன்னு சொல்லுங்கள், இல்லை தெரிஞ்சு வந்துச்சுன்னு சொல்லுங்கள், ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்கள். ஏன்னா இது ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று தான் நடந்திருக்கணும். அவன் ஒன்று இன்விசிபிள் மேனா கோட்டை போட்டுக்கிட்டு மறைஞ்சு மொத்த லாரியையும் கவர் பண்ணி கொண்டாந்து தள்ளி விட்டு போயிட்டு லாரி அப்படியே கண்ணுக்கு தெரியாமல் எடுத்துகிட்டு வர்றதுக்கு.
ஒன்று இன்கேபபுளாக இருக்கணும், இல்லாட்டி அதாவது இம்பொட்டண்ட்டாக இருக்கணும், இல்லைன்னா போக விட்டு வேடிக்கை பார்த்துருக்கணும். அவ்வளவுதான் இல்லையா?